இப்போ எண்ணெய் ஊற்றிடலாம். கடுகு போட்டுடலாம். உளுந்த பருப்பு கொஞ்சம் பொரியட்டும். இப்போ பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் போட்டுடலாம். போட்டு வதக்கிக்கலாம். இப்போ புதினா கொஞ்சம் போட்டுக்கலாம். புதினா ரொம்ப வதக்க வேண்டாம், சும்மா ரெண்டு வதக்கு வதக்கிக்கலாம். இப்போ தக்காளி போட்டுடலாம். தக்காளி போட்டு நல்லா வதக்கணும். இதிலே கொஞ்சம் இதிலே கொஞ்சம் சால்ட்டு போட்டுக்கலாம், அப்போ சீக்கிரம் வதங்கும். நல்லா சட்னி மாதிரி வதக்கிக்கலாம். இப்போ வதக்கிட்டோம். இஞ்சி பூண்டு விழுது கொஞ்சம் போட்டுக்கலாம். அதையும் நல்லா பச்சை வாசம் போகிற அளவுக்கு வதக்கிக்கோங்க. பச்சை வாசம் போயிடுச்சு. இப்போ கேரட்டு இந்த அளவுக்கு நறுக்கணும், அதையும் போட்டுடலாம். ரொம்ப நேரம்லாம் வதக்க வேண்டாம். இப்போ கேரட்டு வதக்கிட்டோம். இப்போ மிளகாத்தூள் ஒரு அரை டீஸ்பூன் போட்டுக்கலாம். இப்போ நான் போடுற மசாலா எல்லாமே ஒரு டம்ளர் அரிசிக்கு ஒரு டம்ளர் ரைஸு, சரிங்களா? மல்லித்தூள் போட்டாச்சு. அடுத்தது வந்து சீரகத்தூள் வந்து இந்த ஸ்பூனில், குட்டி ஸ்பூனில் ஒரு கால் டீஸ்பூன் போட்டால் போதும். கரம் மசாலா பொடி அதுவும் கால் டீஸ்பூன், கால் டீஸ்பூன் கம்மியாக போட்டால் போதும். மஞ்சத்தூளும் போட்டுடலாம். போட்டு வதக்கிக்கலாம். இந்த மாதிரி சமைச்சு கொடுங்க, குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க.
அவ்வளோதான், வதக்கியாச்சு. இது ஈஸியான வேலை. எல்லாமே ரெடியாக வச்சிட்டோம்னா நம்ம டக்குன்னு குழந்தைங்களுக்கு செஞ்சு கொடுத்துடலாம். அவ்வளோதான். கொத்தமல்லி தலையை கடைசியில் போட்டாச்சு. போட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம சாப்பாடை கிளறிடலாம். இப்போ நம்ம சாதம் போட்டோம். இதை வந்து நல்லா கிளறிடலாம். இப்போ உப்பு போட்டுக்கோங்க. ஏற்கனவே உப்பு போட்டிருக்கோம், சரிங்களா? அதனால் நம்ம கொஞ்சம் உப்பு பார்த்து போட்டுக்கலாம். இப்போ கிளறிடலாம். இப்போ நம்ம நல்லா கிளறிட்டோம். பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ தக்காளி சாதம் ரெடி.